நெச்சர்ப் நிறுவனத்தின் பயோபிட் பெட் வெட் பற்றிய தகவல்களை பார்க்கலாம். Welcome to M G R the winning team. கறிக்கோழி, நாட்டுக்கோழி, முட்டைக்கோழி, வாத்து மற்றும் அனைத்து பறவைகளுக்கும் ஒரு சிறந்த துணை உணவு ஆகும். யூட் தற்பொழுது பயோஃபிட் பெட் வெட் துணை உணவு கோழி மற்றும் பறவைகளுக்கு கொடுப்பதால் ஏற்படும் நன்மைகளைப் பற்றி பார்க்கலாம். கோழிகளுக்கு கொடுப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி இறப்பு விகிதம் குறைகிறது. யூட் வெள்ளை கழிச்சல் நோய் வராமல் தடுக்கிறது. யூட் கோழிகளுக்கு சளி பிரச்சனை வராமல் தடுக்கிறது. யூட் தீவன செலவு குறைகிறது. முட்டை ஓடு கடினமாவதால் சேதாரம் தவிர்க்கப்படுகிறது. முட்டையின் வடிவம் எடை அதிகரிக்க உதவுகிறது. முட்டையிடும் காலத்தை அதிகரிக்கிறது. யூட் பிளாஸ்டிக் மற்றும் சிமெண்ட் பாத்திரங்களை பயன்படுத்தவும். இரும்பு பாத்திரங்களை பயன்படுத்த வேண்டாம். ஹூட் குறிப்பாக பறவைகள் பயன்பாட்டிற்கு மட்டுமே. ஹூட் இது ஒரு மருந்து அல்ல, ஒரு சிறந்த துணை உணவு ஆகும். யூட் இந்த துணை உணவை கொடுக்கும் முறையை இப்பொழுது பார்க்கலாம். ஆயிரம் லிட்டர் தண்ணீர் அல்லது ஆயிரம் கிலோ தீவனத்துடன் இருபத்தைந்து பூஜ்ஜியம் கிராம் பயோ பீட் பெட் வெட் கலந்து கொடுக்கவும். நன்றி. M G R the winning team.